மன்னை செல்லச்சாமி அவர்களின் தலைமையில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த சகோதரர்கள் இப்போது மனிதநேய மக்கள் கட்சியில் இணைகிறார்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்போம்.
புதிய வரவாக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்தும் பிஜேபியிலிருந்தும் மனிதநேய மக்கள் கட்சியில் என்று தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். இந்த வரவுகள் தொடரும் தொடரும் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
மலரட்டும் மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும். Manithaneya Makkal Katchi, மாற்று அரசியலின் மனசாட்சி. எல்லா புகழும் இறைவனுக்கே, இறுதி வெற்றி நமது அணிக்கு. வாசிங்க பேர பேர வாசிங்க. திமுக.
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்த ரமேஷ், நடராஜன், சேகர், கோபி, சுரேஷ், சுதாகர், விஜி, கைசர், மாதவன், இத்ரீஸ் போன்றவர்கள் கொரடாச்சேரி ஒன்றியங்களிலிருந்தும் கோட்டூர் ஒன்றியங்களிலிருந்தும் இன்றைக்கு தன்னை அவருடைய இயக்கத்தில் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் முத்துப்பேட்டை ஒன்றியத்திலிருந்தும் கோட்டூர் ஒன்றியத்திலிருந்தும் பிஜேபியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு மனிதநேய மக்கள் கட்சியில் இன்றை இன்றைக்கு தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேதாஜி, ரவிச்சந்திரன், குமார், அன்பழகன், சுரேஷ், கார்த்திக் என்னும் வரவுகள் வர காத்து கொண்டிருக்கின்றன என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.